ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ப்ரெக்னன்சியோட டுவெண்ட்டியத் வீக்கில் என்னென்ன சேஞ்சஸ் நடக்கும். உங்கள் பேபியோட லென்த் பார்த்தீங்கன்னா twenty five point seven centimetre அல்லது டென் இன்ச்சஸ் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட வெயிட் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஒரு கிராம் அளவுக்கு இருப்பாங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் ஃப்ரூ ஃப்ரூட் இருக்கு இல்லையா, கிரேப் ஃப்ரூட் சைஸுக்கு இருப்பாங்க. இது எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டான மெஷர்மெண்ட்ஸ் தான். ஸோ இதில் முக்கியமான என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டிபாடிஸ் வந்து அவங்களுக்கு ப்ரொடியூஸ் ஆகும் இந்த வீக்கில். ஸோ அவங்களோட உடம்புல வந்து, அதாவது அவங்க சிக்காகாமல் இருக்கிறதுக்காக நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அவங்களுக்கு ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதில் வந்து ரெண்டு முக்கியமான ஆன்டிபாடிஸ் சொல்கிறாங்க. நம் உங்கள் பேபி பேபியோட உடம்புலேருந்து ப்ரொடியூஸ் ஆகிற ரெண்டு முக்கியமான ஆன்டிபாடிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இம்யூனோக்ளோபின் ஜி, ஐஜிஜின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இம்யூனோக்ளோபின் எம், ஐஜிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஜிஜி அப்படின்றது உங்கள் பேபி பேபியோட உடம்புல அவங்களுக்கு பாக்டீரியா வைரஸ்லேருந்து ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்லேருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இந்த இம்யூனோக்ளோபின் ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஜிஎம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு சப்போஸ் ஏதாவது புது வகையான நுண்ணுயிரிகள் வந்து அவங்களுக்கு அஃபெக்ட் பண்ணுது, இன்ஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய ஆன்டிபாடி வந்து ஐஜிஎம், இம்யூனோக்ளோபின் எம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், ஆல்ரெடி நம்ம நைன்டீன்த் வீக்கில் பார்த்துருக்கோம் லனுகோ அப்படின்றது. அதை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க ஆல்ரெடி பா பார்த்துருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு புரியும். ஸோ நைன்டீன்த் வீக்கில் வந்து உங்கள் பேபியோட உடம்புல வெர்னிக்ஸ் கேசியோசா அப்படின்ற ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இந்த லேயர் வந்து தண்ணியும் ப்ரோட்டீனும் சேர்ந்த ஒரு லேயர். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேபியோட ஸ்கின்னை கவர் பண்ணி அவங்கள அந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் இருக்கு இல்லையா, அந்த பனிக்குட நீர்லேருந்து பாதுகா பாதுகாத்து அவங்களோட டெம்பரேச்சர் வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த லேயர். இந்த வெர்னிக்ஸ் கேசியோசா அப்படின்றது உங்கள் பேபியோட உடம்பை வந்து பாதுகாக்கணும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, லனுகோ அப்படின்ற ஒரு, அதாவது லேசான ஹேர் இருக்கு இல்லையா, சாஃப்டான ஹேர் மாதிரியான ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகும் உங்கள் பேபியோட உடம்புல. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்கள் பேபியோட உடம்புக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி அவங்களோட டெம்பரேச்சரை வந்து கதகதப்பாக வச்சுக்கிறதுக்காக, அவங்களோட பாடியை கதகதப்பாக வச்சுக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணும். இந்த லனுகோ வந்து அவங்கள அவங்களோட பாடியை கதகதப்பாக வச்சுக்கிறதுக்கும், மற்றபடி வார்ம்ஸ்லேருந்து, அதாவது நுண்ணுயிரிகள் கிருமிகள்லேருந்து பாதுகாக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஒரு சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஹேர் வந்து ஒரு லேசான லேயர் ஃபார்ம் ஆகும்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஹேர் வந்து ஃபுல்லாக உதிர்ந்துரும், மறைஞ்சிரும். அதுவே ஒரு சில குழந்தைங்க பிறக்கும்போது அவங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக முடியோடு பிறப்பாங்க. அதனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, அது கொஞ்ச நாள்லேயே தானாக மறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் தான் டுவெண்ட்டியத் வீக்கில் நடக்கக்கூடிய சேஞ்சஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.